எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் இத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. உள்ளபடி பரிணாம அறிவியலை புரிந்து கொண்டால் நாம் இயற்கை மருத்துவராக இருக்கலாம். இல்லாவிட்டால் எந்த ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானம் எந்த ஒரு நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானியும் ஒரு நோபல் பரிசு பெறுகிறான் என்று சொன்னால் அவன் இயற்பியல், வேதியியல், உயிரியல், இயந்திரவியல் அத்தனையும் அறிந்திருக்க வேண்டும். அவன் தன்னை ஏமாற்றிக் கொள்ள முடியாது. அவன் தன் கல்வி கற்றவன், உலகத்தாரால் பல பல்கலைக்கழகத்தால் பாராட்டப்பட வேண்டியவன் தான் அந்த நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி. அவன் தனக்கு வருகின்ற நோயை குணமாக்க தெரியவில்லை என்று சொன்னால் அவனுக்கு அறிவிருந்து என்ன பயன்? அப்படி என்றால் தன் உடலை பற்றி அவன் ஆராய்ச்சி செய்யவில்லை. அந்த முண்டங்களை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? நான் நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி அல்ல. நான் சாதாரணம் பள்ளி இறுதி ஆண்டு வரை படித்தவன். ஓராண்டு புகுமுக வகுப்பு செய்தவன். ஏறத்தாழ ஓராண்டு இராணுவத்தில் பணிபுரிந்தவன். இவ்வளவுதான் என்னுடைய தகுதி, வேற ஒன்றும் இல்லை. நான் பெங்களூர் ரெஜிமெண்ட்ல எம்இஜின்னு சொல்லுவாங்க, Madras regiment, Madras engineering group சென்டர்னு சொல்லுவாங்க. அந்த பயிற்சி பிடிக்காதன் காரணமாக நான் அங்கிருந்து விலகிட்டு வந்துட்டேன். ஓவர் ஸ்டேயிங் லீவ் என்று சொல்லுவாங்க. அந்த கொள்கை, அந்த கொடுமை எனக்கு பிடிக்காத காரணம். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இங்கே பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் பிச்சை எடுத்து வாழ முடியாது. பிச்சை எடுத்து வாழ சொல்கிறது மேற்கு நாட்டு மருத்துவம். நம்மை அடிமையாக்குவது மேற்கு நாட்டு மருத்துவம். மருத்துவம் என்று சொன்னால் நம்ம அடிமையாக்கக்கூடாது. மருத்துவம் என்று சொன்னால் ஒரு மனிதனை விடுதலை கொடுக்க வேண்டும். மருந்து என்று சொன்னால் அவன் மனிதனை விடுதலை அடையக்கூடியதாக இருக்க வேண்டும் தவிர, மருந்து என்று சொன்னால் அவனை விடுதலை, மருந்து என்று சொன்னால் விடுதலை தரக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய மருந்துகள் மனிதனை அடிமையாக்கி அவனை சாகடித்து விடுகின்றன. கேட்டால் ஆஹ், இயற்கை ஆற்றல் இல்லை என்று விடுகிறார்கள், எதிர்ப்பாற்றல் இல்லை என்று பொய் சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் எதிர்ப்பாற்றல் எங்கே இருந்து வரும்? கொஞ்சம் கூட அறிவே இல்லாத மருந்துகளை பற்றியும், கொஞ்சம் கூட ம மூலிகைகளை பற்றியும், கொஞ்சம் கூட அறிவில்லாத குடிகைகளை பற்றியும், மனிதன் வியாபாரத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்ட எதுவுமே மனிதனுக்கு பொருந்தாது. இங்கே அடிப்படையாக இருப்பது வயிற்றில் சுரக்கிற கொடிய விஷநீர் தான். அந்த கொடிய நீ விஷநீர் இரைப்பையிலும் சுரக்கிறது, கல்லிலிருந்தும் வருகிறது, கணையத்திலிருந்தும் வருகிறது. அப்புறம் பல நீர்கள் சுரந்துதான் இரைப்பையில் கொஞ்சம் விஷநீர் சுரக்கிறது. இரைப்பையை விட்டு தாண்டி சிறுகுடலுக்கு செல்லுகின்ற பொழுது விஷநீர் வந்து சேருகின்றன. இப்படியே விஷநீரிலே அது பயணித்து கட்டு கடுமையான நாற்றத்தோடு கொடுமையான விஷத்தன்மையோடு வெளியேறுகின்றன.
அந்த கொடிய விஷத்தை தான் இவன் ஆராய்ச்சி செய்கிறான். அந்த கொடிய விஷத்தை நடுநிலைப்படுத்துவது, அந்த கொடிய விஷத்தை நியூட்ரல் செய்வது, இதெல்லாம் சுத்தமான நீர். அந்த நீரை வைத்துக்கொண்டு சுத்தம் செய்ய வேண்டுமே தவிர நீர் ஆகாரம் அல்ல. நீர் நமக்கு தேவையான சுத்தத்தை கொடுக்கும், பசி தாகத்தை அமைதிப்படுத்தும், மேல்நிலைப்படுத்தும், அனைத்தையும் நடுநிலையாக வைத்துக் கொள்ளும். இதுதான் பிரச்சனை, இதுதான் சரியானது. அப்படின்னா அகத்தூய்மை செய்வதற்கு நாம் உணவு பழக்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும். பிறக்கும் பொழுது பசியோடு பிறந்தோம், கொடிய விஷநீர் அது, அமிலத்தன்மையுடைய கொடிய விஷநீர், அது முழுக்க முழுக்க அமிலத்தன்மையுடையது. அதற்கு காரத்தன்மையுடைய வேக நன்கு வேக வேக வைத்து கடைந்த கீரை மட்டும் கொடுத்து இந்த விஷத்தை வெளியெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த விஷத்தை பதினஞ்சு ஆண்டுகள் எடுக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இந்த உடம்பு அப்போதான் பூப்படைகிறது. இப்போ அப்பொழுதுதான் அந்த உள்ளே இருக்கிற மரபணுவில் தகவமைப்பு வேலை செய்கிறது. அந்த தகவமைப்பு மலர்ந்து முதிர்ச்சி அடைந்து இந்த மனிதன் தனக்கான சக்தியை வெளியிருந்து எடுத்துக்கொள்கிறான். எப்படி ஒற்றை செல் உயிரினம் கதிர்வீச்சிலிருந்து ஆற்றலை எடுத்துக்கொண்டதோ அதே போல மனிதனும் முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுகளாக மாறி அவன் ஓரறிவு பெற்ற ஓரறிவு ஓரறிவு பெற்ற ஒரு தடவையில் பல குட்டி போடுகின்ற பெற்றோர்கள் இழந்து பெற்றோர்கள் இறந்து தன் குழந்தை வளரும். இரண்டாவது, அவன் புழுவாக மாறுகிறான். இங்க பரிணாம அறிவியல் என்பது வேறு, தொல்காப்பியம் சொல்லுகின்ற அறிவியல் என்பது வேறு. தொல்காப்பியத்திற்கும் நாங்கள் சொல்லுகின்ற அறிவியலுக்கும் சம்பந்தம் இல்லை, புரியுதுங்களா? தொல்காப்பியம் வேறு வகையாக சொல்லுகிறது, நாங்கள் பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம். ஐந்து அறிவு அடிப்படையாக கொண்டு சொல்கிறோம், சரியா? பிறகு ஆறாம் அறிவு பற்றி பேசுவோம், பிறகு மனதை பற்றி பேசுவோம், ஏழாம் அறிவு வலிமை பற்றி பேசுவோம். இரண்டாம் அறிவான ஊர்வனமாக மாறி புழுவாக மாறி இனப்பெருக்க வேகம் குறைந்து விடுகிறது. அப்பொழுது அவனுக்கு அறிவு அதிகமாகிறது. மூன்றாவதாக பூச்சியாக மாறுகிறான். அவனுக்கு வந்து காணுகின்ற சக்தி கிடைத்துவிடும், இனப்பெருக்க வேகம் குறைந்துவிடும், பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள். நாலாவதாக நாலாவது ஊர்வன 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 என்று சொன்னால் பாம்பு, இதெல்லாம் தேள், இவெல்லாம் ஊர்வன. இது பார்க்கின்ற பொழுது அதுக்கு பார்த்தீங்கன்னா நுகர்கின்ற வாசனை அறிகின்ற அறிவு, நுகர்கின்ற அறிவு நாலாம் அறிவை பெறுகிறது. இனப்பெருக்க வேகம் குறைந்துவிடும். அங்கே பெற்றோர்கள் இறந்து விடுவார்கள். இப்பொழுது கூட தாய் தேள் கற்பம் தரித்த பொழுது, இனவிருத்தி செய்கின்ற பொழுது தாய் தேள் இறந்துவிடும். உடம்பை கிழித்து கொண்டு குஞ்சுகள் வெளியே வந்து அம்மாவை சாப்பிட்டு விடும். இது இயற்கையில் இருக்கிற ஒரு தன்மை. இயற்கை தன்னை அழைத்து கொண்டுதான் தன் குழந்தைகளை காப்பாற்றுகிறது. பிறகு ஆறாம் அறிவு வருகிறது.
பறவைகள், விலங்குகள் பாலூட்டிகள் வருகிறது. பறவைகள், விலங்குகள் பாலூட்டி வருகின்றன. இங்கே வாய் ருசி வருகிறது. ஐந்தாம் அறிவு என்பது வாய் ருசி, புரியுதுங்களா? ஐந்தாம் அறிவு என்பது வாய் ருசி. இந்த வாய் ருசி தான் மனிதனுக்கு இருக்கிறது, சரியா? அப்போ ஐந்தாம் அறிவு வருகின்ற பொழுது ஒரு தடவையில் பல குட்டி போடுகின்றான். ஒரு விலங்கு பல குட்டி போடும், நாலு குட்டி, அஞ்சு குட்டி, ஆறு குட்டி போடும். பெற்றோர்கள் உயிரோடு இருப்பார்கள். இங்கே தான் புரியணும். நாலாம் அறிவில் பெற்றோர்கள் இறந்து விடுகிறார்கள். ஐந்தாம் அறிவில் பெற்றோர்கள் உயிரோடு இருப்பார்கள். சில காலம் இருந்து கூட பெற்றோர்கள் மறைந்து விடுவார்கள். இந்த நிலைக்கு அது இயற்கையாக நம்மளை வளர்த்து கொண்டு செல்கிறது. ஆறாம் ஆறாம் நிலையில் ஆறாம் நிலையில் பகுத்தறிவு வருகிறது. தொடுதல், நகர்தல், காணுதல், நுகர்தல், வாய் ருசி, பகுத்து பார்த்தல். ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுகின்ற அளவுக்கு அவன் மாறிவிடுகிறான். தந்தை தாய் உயிரோடு இருக்கிறார்கள், குழந்தையும் உயிரோடு இருக்கும். இதுதான் பரிணாமத்தின் எச்சம். ஒரு தடவையில் ஒரு குட்டி போடுகிறான். பிறகு ஆறாம் அறிவு, பிறகு ஏழாம் அறிவு. அதாவது ஏழாம் அறிவு இயற்கை. ஆறாம் அறிவை தாண்டி ஏழாம் அறிவை பெற்றவர் யோகிகள் இயற்கையாகவே தோன்றினார்கள். அதுதான் அங்கே நாம் முயற்சி செய்ய வேண்டும். ஏழாம் அறிவுங்கிறது யோகியாக, மனிதன் யோகியாக மாறுகிறான். அவன் ஆற்றலை காற்றில் இருக்கிற நைட்ரஜனை நானோ பார்ட்டிகளை நானோ புரோட்டீனாக மாற்றிக்கொள்கின்றான். காஸ்மிக் கதிர் மூலமாக நைட்ரஜன் பார்ட்டிகள் கார்பன் அணுக்களாக மாறிவிடும். இதை போல கதிர்வீச்சு, காஸ்மிக்கிலிருந்து வர கதிர்வீச்சுகள், அண்டவெளியிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள், சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகள், வைட்டமின் டி உட்பட எல்லா வகையான சத்துக்களையும் இந்த உடம்பு தூண்டி விடுகிறது. இதெல்லாம் பல கோடிக்கண பல கோடிக்கணக்கான ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இதெல்லாம் முடிவு செய்து இயற்கை தான். ஒரு நோயை உண்டாக்குவதும் அறிவை உண்டாக்குவதும் அறிவு வளர்ச்சி அடைவதும் இதெல்லாம் இயற்கை தான். பிறகு முயற்சியால் நாம் அறிவை பெற்றுக்கொள்ள முடியும். அதெல்லாம் திருவள்ளுவர் சொல்லுவார், செயற்கை அறிந்த கலைத்தும் இயற்கை அறிந்து செயல் என்று சொல்வார். ஆக பிறக்கும் பொழுது சமமாக இருப்போம், முயற்சியில தான் மேலே வர வேண்டும். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா செய்தல் வேற்றுமையாம். அங்கே பிறப்பில் அனைவரும் சமம், ஆனால் வெற்றி அடைகின்ற பொழுது அங்கே முயற்சி வேண்டும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்மை வருத்தக்கூடியதும் ரெண்டாக பிரிக்க வேண்டும். பிறப்பில் சமமாக இருப்போம், ஒரு காரியத்தில் வெற்றி அடைகின்ற பொழுது முயற்சி செய்தான் மேலே வர முடியும். அங்கே சமம் என்று சொல்ல முடியாது. முயற்சி செய்யாதவனுக்கு கொடுக்க முயற்சி செய்யாதவனுக்கெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது. குறிப்பாக இந்த மதிப்பெண் கல்வி என்பது மானங்கெட்ட கல்வி முறை. நாம் செய் சொல்லுவது செய்முறை கல்வி முறை. அனைவரும் செய்முறை சொல்ல வேண்டும். செய்முறை கொடுத்து எப்படி செய்கிறார் என்று பார்க்க வேண்டும். எந்த அளவுக்கு செய்கிறீர்கள் அந்த அளவுக்கு வெற்றி நிச்சயம். புரியுதா? ஆக இங்கே ஜீரண நீரை சுரப்பதை நிறுத்தி பழக வேண்டும். நீங்கள் அதற்கு முன்பாக நீரையும் மருந்தடிக்காத காய்கறியும் சாப்பிட்டு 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 அன்னப்பாதை தூய்மை செய்ய வேண்டும். இப்படித்தான் நீங்கள் செய்யணும். மலச்சிக்கல் வருகின்ற பொழுது நீங்கள் இனிமா கேனை பயன்படுத்திக்கலாம். வாயை குப்பளி ஒரு நாளைக்கு நாலு தடவை வாய் குப்பிடிச்சால் ஒன்றும் பண்ண போகிறது இல்லை. அதே மாதிரி அந்த மலத்துவாரத்தில் ஆரம்பத்தில் கடுமையான மலச்சிக்கல் இருக்கும், கடுமையான புற்றுநோய் இருக்கும், மலத்துவாரத்தில் புற்றுநோய் இருக்கும், மலத்துவாரத்தில் அடப்பு இருக்கும், ஒரு மலத்துவாரத்தில் அந்த இனிமா கேன், அந்த இனிமாவினுடைய அந்த தளவு ஒரு ரெண்டு அங்குலம் இருக்கும். அதை நுழைக்க முடியாமல் இருக்கும். ஆனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் ரெண்டு சென்டிமீட்டர் உள்ள வச்சா போதுமானது. அப்போ லேசான எண்ணெய் வச்சுக்கோங்க, தேங்காய் எண்ணெய் வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் வச்சு ஒரு ஐம்பது மில்லி தண்ணி மட்டும் உள்ளே கொடுங்க, அவ்வளவுதான். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை கொடுங்க, இந்த புழுக்கை உடைக்கிற வரைக்கும். அதுக்கப்புறம் தேவையில்லை. ஏன்னா வாய் கொப்பளித்தல் ரொம்ப முக்கியம். அதே போல் மலவாயை கொப்பளித்தல் முக்கியம். ரொம்ப கெட்டு போய் இறுகி போய் இருக்கிறவங்க, சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவங்க, புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க, சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நாலஞ்சு தடவை செஞ்சு அந்த கட்டி அந்த சளியை எடுத்து விட வேண்டும். பிறகு படிப்படியாக குடிச்சிட்டு நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை என்று வந்து விடலாம். ஆரம்பத்தில் அவசர கதி, இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், புரியுதா? ஆக இந்த பயிற்சி செய்கிறவங்க இனிமா கேன் கட்டாயம் இருக்கணும், ஒரு இடக்கருவி இருக்கணும், ஒரு ஆண்டுக்கான பயிற்சி கையேடு இருக்கணும், புரியுதா? பயிற்சி கையேடு இருக்கணும், சில வகை காய்கறிகள் இருக்கணும், ஒரு மின்காந்த அடுப்பு எலக்ட்ரிக் ஸ்டவ் ஒன்று இருக்கணும், சில பாத்திரங்கள் இருக்க வேண்டும். இதை வைத்துக்கொண்டு நீங்கள் தொடங்கி விடலாம். இதே நோயற்ற வாழ்வு. இப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போலாம் வந்து நான் யாருக்கும் சொல்லித்தரதை நிறுத்திட்டேன். இது ப்ராஜெக்ட் ஒர்க்கை மட்டும் செய்ய போகிறேன். இனிமேல் கடுமையான சக்கரை நோயாளிகள், கடுமையான புற்றுநோயாளிகள் இவங்களாம் இருக்காங்க பாருங்கள், இவங்களுக்கெல்லாம் ப்ராஜெக்ட் ஒர்க்காக செய்து கொடுக்க போகிறேன். வருஷத்துக்கு ரெண்டு பேர் மூணு பேர், அதுக்கு மேலே கிடையாது. ஆலோசனை மட்டும் வழங்குவேன். அதில் கடுமையான கட்டணம் உண்டு. நோயிலிருந்து தப்பிக்க வேண்டும், எவ்வளவு செலவாக எவ்வளவு செலவானாலும் தப்பித்துக் கொள்வேன்னு நினைக்கிறவங்க மட்டும் வருவாங்க. இந்த ப்ராஜெக்ட் இது மருத்துவம் தான். இது இது உடலும் மனமும் ஆன்மாவும் சார்ந்த மருத்துவம். உலகத்தில் வெங்கடேசன் மட்டும்தான் இருக்குது, தமிழில் மட்டும்தான் இருக்குது, உலகத்தில் எங்கேயும் கிடையாது. வெளிநாட்டுக்காரன் இதைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும், இந்தியாக்காரர்கள் இதை தான் கற்றுக்கொள்ள வேண்டும். மற்ற எந்த மருந்துகள், மாத்திரைகள், மூலிகைகள் சாப்பிட்டாலும் மரணம் என்பது கொடூர மரணமாக இருக்கும். இது நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானிகள் விதிவிலக்கல்ல. நோபல் பரிசு பெற்ற விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் அவர்கள் கடுமையான கல்லீரல் பாதிக்கப்பட்டு, கடுமையான குடல் புற்றுநோய் பாதிக்கப்பட்டு, காமாலை பாதிக்கப்பட்டு, கணையம் கல்லீரல் கெட்டு போய் காமாலை வந்தது, குடல் கெட்டு போய் புண்ணு வந்தது. குடல் கெட்டு புண்ணு வந்துட்டாவே முடிஞ்சு போச்சு. வயிற்றில் குடல் புண்ணு வந்துட்டாவே காமாலை வந்துடும், லிவர் அவுட்டு எல்லாம் போயிடும். இன்னும் சாதாரண உணவை தின்று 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 வீணாக்கி செத்து போனார். ஏன்னா அவங்க உணவு பழக்கத்தை விட தெரியவில்லை, உடலை பற்றி ஆராய்ச்சி பண்ணலை, இயற்கை பற்றி ஆராய்ச்சி பண்ணலை, விவசாயத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணலை, ஆனால் பிரபஞ்சத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த உடலுங்கிற பிரபஞ்சத்தை ஆராய்ச்சி செய்யலை. ஏன் பசிக்க வேண்டும், ஏன் ருசிக்க வேண்டும், ஏன் படைக்கப்பட வேண்டும், இதுக்கெல்லாம் அவங்க காரணம் சொல்லலை. ஆக மனிதன் இயற்கையான மரணத்துக்கு வர வேண்டும், இந்த நோய் மரணத்துக்கு வரக்கூடாது என்பதுதான் பிரச்சனை. நன்றி, வணக்கம்.